Information and technology minister Ashwini Vaishnaw ஒரு அருமையான அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, இந்தியாவின் முதல் SEMI CONDUCTOR chip December 2024 வெளியில வரும். 4-5 மாசம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதற்கான அடித்தளம் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே SEMI CONDUCTOR பாலிசின்னே வச்சு ஒன்று பண்ணியிருக்காங்க. அதை வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கையில் எடுத்து செஞ்சுருக்காங்க. மோடிஜி தான் வந்து இதை ஒரு காணொலி மூலமாக இனாகுரேட் பண்ணார் அந்த ஃபேக்டரியை. 1,25,000 கோடி இதில் முதலீடு வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதான் எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. எந்தெந்த கம்பெனிகள்லாம் இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்து முன்னாடி இந்த SEMI CONDUCTORனா என்ன அப்படின்னு பார்த்துலாம். கண்டக்டர் இருக்கு, இன்சுலேட்டர் இருக்கு. Every metal is a conductor, every non metal is an insulator, non conductor or insulator. Semi CONDUCTORனா பாதி போகும் பாதி போகாது அப்படின்னு ஒரு புரிதலை வச்சுக்கிட்டு இதை ஆரம்பிப்போம். அது ஆக்சுவலாக அதில் நிறைய விஷயம் இருக்கு. முத முதல்ல ஆரம்பிச்சது வந்து எப்படின்னாக்கா, மார்க்கோனி இருக்கார்ல, அவர் வந்து ரேடியோ ஆரம்பிச்சது வந்து வால்வை வச்சு தான் ஆரம்பிச்சாங்க. எலக்ட்ரானிக் வால்வை வச்சு தான். ஸோ இன்னைக்கு எந்த இடத்துல வந்து நிற்கிறோம்னா, ஒரு டிரான்சிஸ்டர்னா ஒரு NPN transistor, PNP டிரான்சிஸ்டர்லாம் இருந்தது. 3-4 யூனிட் தான், அதாவது துகள்கள் தான் அது உள்ள வைக்க முடியும். இன்னைக்கு எந்த இடத்துல வந்து நிற்கிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன சிப்புக்குள்ள, மைக்ரோ சிப்புன்னு சொல்றோம்ல, இந்த மைக்ரோ சிப்புக்குள்ள 3லேருந்து 4 பில்லியன் மில்லியன் பார்ட்டிகல் வரைக்கும் அந்த சிப்புக்குள்ள பேக் பண்ணிட்டு அதை ப்ராசஸா மாத்திடலாம் நம்ம. அதுலதான் வந்து சிறந்து விளங்குறாங்க இந்த Nvidia American company, AMD advanced micro devices அப்படின்னு சொல்லுவாங்க AMDன்னு. அதுக்கப்புறம் வந்து இன்டெல், இந்த மாதிரி நிறைய கம்பெனிகள். குவால்காம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கம்பெனி. இன்னைக்கு தேதியில குவால்காம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கம்பெனி. அது இது எல்லாத்தையும் விட டாப்ல இருக்கிறது வந்து Taiwan semiconductor manufacturing company, TSM company அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அவங்க வந்து கிட்டத்தட்ட 65% SEMI CONDUCTORனுடைய தேவையை உலகம் ஃபுல்லும் பூர்த்தி பண்றாங்க. அவங்க தான் நிவர்த்தி செய்யறாங்க, அதை எல்லாருக்கும் சப்ளை. நிவிடியா இருக்குல்ல அமெரிக்கன் கம்பெனி, அவங்களுக்கே இவங்க தான் கிட்டத்தட்ட ஒரு 50% அவங்களுடைய தேவை என்னவோ அதுக்கு இந்த தைவான், இது தைவான் பேஸ்டு கம்பெனி, அவங்க தான் சப்ளை பண்றாங்க. உலகத்துல இன்னைக்கு நம்பர் 1 இருக்காங்க. தைவான் வந்து இந்தியாவோட நெகோஷியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தாங்க வந்து SEMI CONDUCTOR ஃபேக்டரி போடணும்னு சொல்லிட்டு, ஃபேப்ரிகேஷன் அப்படின்வாங்க, அது SEMI CONDUCTOR மேனுஃபேக்சர் ஸ்ட்ரக்சர் பண்ணி அதை ஃபேப்ரிகேட் பண்றதுன்னு சொல்லுவாங்க. அது அந்த இதை போடுறதுக்கு இங்க தயாரா இருக்காங்க இன்னைக்கு தேதியில. இந்த நிவேடியா இருக்கு பாருங்க, அதனுடைய டேர்ன் ஓவர் வந்து சேல்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. 3லேருந்து 3.25 ட்ரில்லியன் டாலர்ஸ். அது இந்தியாவுடைய ஜிடிபியே 3.7ல இருந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா 4க்கு போக போறோம் ட்ரில்லியன் டாலருக்கு. அவன் ஒரு கம்பெனியே வந்து 3லேருந்து 3.25 ட்ரில்லியன் டாலர் வச்சிருக்கான். இப்ப புரியுதுங்களா அமெரிக்கா வந்து ஏன் வந்து ஒரு பவர்ஃபுல்லான கண்ட்ரின்னு நான் சொன்னேன்ல, போன ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், 10 காரணங்களை அடுக்க முடியும்னு. அதான் இது. இவங்க தான் வேர்ல்டுல டாப். அப்புறம் நம்ம எங்க இது பண்ண போறோம் அப்படிங்கிற பாத்தீங்கன்னாக்கா, இந்த SEMI CONDUCTOR பாலிசியை கவர்மெண்ட் கையில் எடுத்து, ஏன்னா இந்த SEMI CONDUCTOR இல்லாம இனிமே உலகமே கிடையாதுங்கிற லெவலுக்கு வந்தாச்சு. எல்லாமே எந்த லெவலுக்கு வந்துருச்சுன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸே வந்தாச்சு. அது வந்துச்சுன்னா நிறைய மனிதர்கள் வேலை இழக்கத்தான் செய்வார்கள், வேற வழி கிடையாது. அது வருத்தத்தோட தெரிவிச்சுட்டு அடுத்த இதுக்கு நம்ம நகரலாம். பார்க்கும்போது நான் முன்னாடியே இந்த லித்தியம் பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதுல சொன்ன மாதிரி எல்லா எலக்ட்ரானிக் டிவைசஸ்லயும் இந்த SEMI CONDUCTOR இருக்கும். இந்த மைக்ரோ சிப்போ வேற எந்த சிப்போ ஏதோ ஒன்று இருக்கும் அதுல. அது மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், கேமராவாக இருக்கட்டும், இப்போ என்னன்னா காரு, ஸ்கூட்டர் எல்லாத்துலேயுமே, ஈவன் ஆட்டோ ரிக்ஷா, பெரிய பெரிய வெஹிக்கிள் எல்லாமே எலக்ட்ரானிக்கலி கண்ட்ரோல்டு தான், கண்ட்ரோல்டு அப்ளையன்சஸ் அண்ட் டிவைசஸ் தான். ஈவன் வாஷிங் மிஷின் எடுத்தீங்கன்னாக்கா அதெல்லாம் ஃபசி லாஜிக் அது இதுன்னு ஆட்டோ இதெல்லாம் போவாங்க. நீங்கள் வெறும் துணியை போட்டுட்டீங்கன்னா அதுவே எடை எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி எவ்வளோ தண்ணி வேணும்னு, அது எல்லாமே மைக்ரோ ப்ராசஸர் பேஸ்டு ப்ராசஸிங் தான் அது எல்லாமே. அந்த மாதிரி இருக்கிறதுனால எல்லா விதத்துலையுமே இந்த SEMI CONDUCTOR தவிர்க்க முடியாததாகி வந்துகிட்டு இருக்குது. அதனாலதான் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை பேசாம நம்மளே நம்ம நாட்டில் தயாரிக்கலாம் ஒன்று. ஏன்னா இவங்களை நம்பி இருந்தோம்னா திடீர்னு இவங்க வந்து சாங்ஷன் போட்டுட்டு முடியாதுன்ட்டாங்க. ஆக்சுவலாக நடுவில் ஒரு போன 2023 வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாசம் வந்து SEMI CONDUCTOR supply இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வண்டிகள்லாம் தேங்கிடுச்சு. மாருதியிலிருந்து பல பேசஞ்சர் வெஹிக்கிள்லாம் அப்படியே ஆர்டர் வருதே தவிர டெலிவரி கொடுக்க முடியல. ஏன்னா இந்த சிப்பு இல்லை. ஏன்னா நீங்க இதுல பாத்தீங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கார் எடுத்தீங்கன்னா பவர் விண்டோ, பவர் ஸ்டைரிங் எல்லாமே micro processor based chips, chip based electronic devices தான் அது. அதில் தான் அது எல்லாமே இயங்குது. அது ஜஸ்ட் இப்படி கீழே இருந்து இப்படி பட்டனை தூக்குனீங்கன்னாக்கா விண்டோ மேலே போகுது, அமுத்தினா கீழே, அது எல்லாமே it is all based on micro processor chip. அதான் சரி. இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன பண்ணாங்க, கவர்மெண்ட் வந்து 3 இடத்துல வந்து இந்த SEMI CONDUCTOR ஃபேக்டரியை அமைக்கிறதுக்காக ஏற்பாடுகள்லாம் செஞ்சாங்க. 2 வந்து குஜராத்ல இருக்கு, ஒன்று வந்து சனத் அப்படிங்கிற இடத்துல, இன்னொன்று வந்து தோலேரா அப்படிங்கிற இடத்துல. இந்த சனத்துங்கிறது ரொம்ப ஃபேமஸ், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த டாடா நானோ கார் இதுல வெஸ்ட் பெங்கால்லேருந்து துரத்தி அடிக்கப்பட்டார் அவர். டாடா வந்து இடம் வாங்கிட்டு கடைசியில் கம்யூனிஸ்ட் கொடுத்தாங்க. பட் மம்தா பானர்ஜி வந்து அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரே தகராறு பண்ணி அங்கேயே உட்காந்து இது பண்ணி இந்த லேண்டை வந்து திருப்பி அக்ரிகல்ச்சர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கடைசியில் அக்ரிகல்ச்சரும் வரல, ஃபேக்டரியும் வரல. அப்போ வந்து உடனடியாக இப்போ சீஃப் மினிஸ்டராக இருந்தவர் மோடி உடனே அவர் குஜராத்துக்கு கூட்டு வந்து சனந்த் அப்படிங்கிற இடத்துல தான் ஆயிரக்கணக்கான நிலத்தை கொடுத்து நானோ கார் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இது பண்ணாங்க. ரொம்ப இதாக இருந்தது. பட் நானோ கார் எடுபடலை, அது வேற ரீசன் வேற ஏதாவது இருக்கலாம் அதுக்கு. ஆனால் நல்ல கார் அது ஆக்சுவலாக ரொம்ப வெரி 1 லேக்குள்ள கிடைச்ச கார் அந்த காலத்தில். அந்த இடத்துல தான் இப்போ இந்த SEMI CONDUCTOR ஃபேக்டரி வருது. இது யாரு, எந்த கம்பெனி போட்டிருக்காங்கன்னா மைக்ரான் அப்படிங்கிற கம்பெனி போட்டிருக்காங்க. இவங்க வந்து என்ன முக்கியமா என்னென்ன பண்றாங்க அப்படின்னாக்க வந்து முதல்ல அசம்பிளி, அதுக்கப்புறம் வந்து டெஸ்டிங், அதுக்கப்புறம் வந்து மார்க்கிங், அதுக்கப்புறம் வந்து பேக்கேஜிங், அதை பேக் பண்றது தான் இந்த கம்பெனி இதுல இருக்கு. இவங்க வந்து கிட்டத்தட்ட 22,500 கோடி ரூபாய் முதலீடு செய்து இந்த ஃபேக்டரி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கம்பெனியில தான் ஆல்ரெடி ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டு, இந்த கம்பெனியிலிருந்து தான் முதல் முதல் சிப்பு வந்து இந்தியாவின் SEMI CONDUCTOR manufacture செய்யப்பட்ட SEMI CONDUCTOR chip December 2024 வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர வந்து இந்தியாவில் மற்ற யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா HCL tech வந்து இதுல கையில் எடுத்திருக்காங்க இந்த SEMI CONDUCTOR manufacture பண்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து ABB அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. அது ஆக்சுவலாக சுவிட்சர்லாந்து கம்பெனி, பட் இந்தியாவிலே அவங்களுடைய ஆப்ரேஷன்ஸ் இருக்கு, அவங்க கையில் எடுத்துருக்காங்க. அதனாலதான் அதனுடைய ஷேர் விலை பார்த்தீங்கன்னா 4200 ரூபா இருந்தது, இன்னைக்கு 8500 ரூபா போயிடுச்சு. அது மெயின் ரீசன் அதுதான் அதுக்கு இந்த ABB கம்பெனிக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாரத் எலக்ட்ரானிக்ஸ் இருக்கு, அந்த கம்பெனியும் இந்த SEMI CONDUCTOR மேனுஃபேக்சரிங்க்கு கையில் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் டாடாஸ் வந்திருக்காங்க இதுல. அதுக்கப்புறம் இது தவிர நம்ம பெருமைப்படக்கூடியது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு குழுமம், பிசினஸ் குழுமம், அது வந்து முருகப்பா குரூப், டிஐ சைக்கிள்ஸ்லாம் வருது அந்த குரூப். அது அவங்களும் இதில் இறங்கியிருக்காங்க. இவங்க வந்து எல்லாருமே ஒவ்வொரு இடத்துல ஃபேக்டரி போட்டிருக்காங்க. ரெண்டாவது இடம் வந்து நான் சொன்னது டோலேரா குஜராத்ல. மூன்றாவதா வந்து மோரிகாவ் அப்படிங்கிற இடத்துல அசாம்ல இருக்கு, அந்த இடத்துல ஒரு ஃபேக்டரி போடுறாங்க. லுக் ஈஸ்ட் பாலிசியில நார்த் ஈஸ்ட் டெவலப் பண்றதுக்காக அசாம்ல இன்னொரு ஃபேக்டரி போடுறாங்க. இந்த மூணு ஃபேக்டரியுமா சேர்ந்து 1,25,000 கோடிக்கு முதலீடு வரதா இருக்கு. இதுல வந்து டாடா மட்டுமே கிட்டத்தட்ட 91,000 கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தயாரிச்சுட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. கம்ப்ளீட் ஃபேப்ரிகேஷன் அவங்களோடது வரப்போகுது, A to Z, அதாவது டாப்ல இருந்து கீழ இருந்து மேல வரைக்கும் என்ன கம்ப்ளீட் ப்ராசஸ், அது அவங்க அந்த ப்ராசஸை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த SEMI CONDUCTOR பாலிசியில வருது. அதைத்தான் ashwini vaishnaw குறிப்பிட்டு டிசம்பர்ல வரும்னு சொல்லியிருக்காரு. இதுல வந்து நம்ம வேற என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இந்தியா டெக் டி அப்படிங்கிறத வந்து ஒரு ப்ரோக்ராமா வச்சு மோடி இனாகுரேட் பண்ணிட்டு அதுல முக்கியமா என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஃபோர்த்து ரெவல்யூஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த SEMI CONDUCTOR வந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த சிப் மேக்கிங் வந்து ஃபோர்த் ரெவல்யூஷன், இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஃபர்ஸ்ட் எப்படி வந்ததோ அது மாதிரி இது ஃபோர்த் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக வேலை வாய்ப்புகள்லாம் எப்படி அமையும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கும் ஒரு உதாரணம் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து நேரடியான வேலை வாய்ப்பாக 20,000 பேருக்கும், மறைமுக வேலை வாய்ப்பாக கிட்டத்தட்ட 60,000 பேருக்கும் வேலை வாய்ப்புகள் வரக்கூடும் அப்படின்னு கணிச்சு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம், ஒரு சின்ன விஷயம் என்ன, அதாவது இது எவ்வளவு பெரிய ஃபேக்டரி வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, அதனுடைய உற்பத்தி திறன் அது எப்படி இருக்கும், எவ்வளவு தூரம் வரும் அப்படின்னு பார்க்கும்போது, அசாம் ஃபேக்டரியில மட்டுமே வருடத்திற்கு 45 மில்லியன், 45ல இருந்து 48 மில்லியன் சிப்ஸ் அங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறதாக சொல்லியிருக்கு. இதுக்கு ஆக்சுவலா என்னன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ப்ராசஸ். சிப் மேக்கிங் வந்து சர்வசாதாரணம் கிடையாது. ஏதோ நம்ம வந்து சைனா இதை அடிச்சு பொட்டேட்டோ சிப்ஸ் மாதிரி கிடையாது. இது வேற 250 கேஸ் அந்த ஒரு சிப்புக்குள்ள போகணும். அதை வந்து ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி அதை எடுத்து வரணும். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 80 எலிமெண்ட் பீரியாடிக் டேபிள் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 எலிமெண்ட் அந்த கேஸ் மேக்கிங்க்கு போய் அதுக்கப்புறம் அதை வந்து அந்த சிப்புக்குள்ள புகுத்தி அந்த சிப்பை டிசைன் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணிட்டு, அது முதல்ல டிசைன், அதுக்கப்புறம் ஃபேப்ரிகேட், இந்த கேஸ் உள்ள புகுத்தி அதுக்கப்புறம் ஃபேப்ரிகேஷன், அதுக்கப்புறம் தான் அந்த பேக்கிங் பண்ணுவாங்க. பண்ணிட்டு நீங்க அப்புறம் அது உங்களுக்கு வந்த உடனே நீங்க எடுத்து உங்களுக்கு எந்த டிவைஸ் வேணுமோ அதை வச்சு பார்த்தா மொபைலோ இல்லை லேப்டாப்போ இல்லை எதுவுமே ரெடி ஆகிடும் உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு. அந்த மாதிரி இருக்கு. ஸோ இதுதான் இந்த செமிகண்டக்டரோட ஸ்டோரி. இதை பத்தி வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து ஐஐடியில வந்து நான் ரொம்ப நாள் ஆச்சு கிட்டத்தட்ட, அப்பயே கவனிச்சேன் அவர் எப்படி இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அரசியல் பண்ண வந்திருக்காரா இல்லை எலக்ட்ரானிக் ப்ரொஃபஸரா அப்படி இல்லை திடீர்னு பார்த்தா ஆன்மீகம் பேசுறாரு. ஒரு லிட்ரேச்சர் ஃபெஸ்டிவலுக்கு போயிருந்தேன் இங்க மெட்ராஸ். அப்போ வந்து வந்திருந்தேன் இங்க மெட்ராஸுக்கு வந்து. அப்போ வந்து என்னன்னா அவர் பாட்டுக்கு பாரதியாரும் சயின்ஸுன்னு ஒரு டாபிக்ல கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் சரளமா பேசுறாரு. எந்த ரெஃபரன்ஸும் கிடையாது, ஒரு சின்ன பேப்பர் கூட கிடையாது. நான்லாம் அடிக்கடி இங்க பார்த்து பார்த்து சொல்றேன் பாருங்க, அது மாதிரிலாம் கிடையாது. எனக்கு என்ன மல்டி ஃபேசட் டேலண்டட் ஆத்மியா இருக்காரு இவர் அப்படிங்கிற மாதிரி பட்டது. அவர் தான் வந்து இந்த செமிகண்டக்டரை பத்தி ஒரு குறிப்பா வந்து ஐஐடி மாணவர்கள்ட்ட சென்னை மெட்ராஸ் ஐஐடியில ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி நடந்தபோது சொன்னபோது ஒரு பையனை வந்து அவர்கிட்ட ஓப்பனாகவே சொன்னாராம், நான் எதுக்கு ஐஐடியில படிக்கிறீங்க, வந்து 8 கோடி 10 கோடி சம்பளம் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிப்பீங்க, அதோட முடிஞ்சு போச்சு. நீங்க இங்க இருந்து இந்த மாதிரி ஒரு புதுசா ஒரு கண்டுபிடிப்பு செஞ்சு, அமெரிக்கால எவ்வளவு கண்டுபிடிப்பு செய்யறாங்க, இங்க அது மாதிரி ஒண்ணு செஞ்சு 4 பேருக்கு நீங்க வேலை கொடுக்கணும்னு ஏன் நீங்க நினைக்க கூடாதுன்னதுக்கு ஒரு பையன் தனக்கு அமெரிக்காவுக்கு இந்த இதெல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு இங்கே ஃபர்தரா ஐஐடிலேயே எம்டெக் படிச்சு, சார் என்னோட நான் வந்து ஃபேக்ட்ரி ஏதாவது ஓப்பன் பண்ணேன்னா நீங்கள் தான் சார் இனாகரேஷன் வரணும். அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அதை கேட்டுட்டு தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன் நான். ஆக மொத்தம் இந்தியா வந்து நிறைய டேலண்ட் இருக்கு, பட் இது நாள் வரைக்கும் சப்போர்ட் இல்லாமல் இருந்தது. இப்போ சப்போர்ட்டும் வருது. அவர் அதான் சொல்றாரு, வந்து இந்த மாதிரி ஸ்டார்ட் அப் இந்தியா இதெல்லாம் போனீங்கன்னா நல்லா இதெல்லாம் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஏதாவது ஐடியாஸ் கொடுத்து அவங்க என்ன வேணுமோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மேனுஃபேக்சரிங் கொடுத்தோம்னாக்க 1 கோடி வரைக்கும் உங்களுக்கு சப்சிடிலாம் கிடைக்குது, ஹெல்ப் பண்ணுறாங்க கவர்மெண்ட்டு. ஸோ இந்த மாதிரி இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.